மிதுனராசி நேயர்களே, பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகு பயிற்சியும் கன்னிலிருந்து சிம்மத்துக்கு கேது பயிற்சியும் நடைபெற இருப்பதால் மிதுன ராசி நேயர்களுக்கு மிக ஒரு அற்புதமான நேரமாக இருக்கின்றது. கடந்த காலங்கள்ல உங்களுக்கு அஷ்டமத்து சனியாலும் பல வகையிலும் அட்டமத்து குருனாலையும் மிகவும் கஷ்டப்பட்டீங்க. படிப்பிலும் சரி, வெளிநாட்டிலும் சரி, குடும்பத்திலும் சரி, சிக்கலும் சரி, திருமணத்திலும் சரி. ஆனா இப்போது உங்களுக்கு மிக அற்புதமான நேரமாக இருக்கும். பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்க ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது மிகப்பெரிய நல்ல நன்மையை செய்யக்கூடியது, பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது, தர்மத்தை கொடுக்குறது, நீதியை கொடுக்கக்கூடியது, நேர்மையை கொடுக்கக்கூடியவங்க, தகப்பனார் மூலம் சொத்துக்கள் வரக்கூடியது, ப்ராப்பர்ட்டி கிடைக்கக்கூடிய நேரங்கள். புனர்பூசமும் மிருகசீரிசம், மிருகசீரிசம் திருவாதிரை புனர்பூசம் மூணு நட்சத்திரம் இருக்குது. மூணு நட்சத்திரத்திலையும் குரு சாரமாக போறாரு. குரு சாரமா இருந்தனால ராமர் கனவாசம் போறாரு மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க. அது அந்த நேரம், அது அந்த நேரம் போனது. இப்ப அதெல்லாம் இல்லை. இப்ப சயின்டிபிக் நேரம், இப்ப விஞ்ஞான நேரம் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. அதனால நீங்க எதை பத்தி நினைக்காதீங்க. நிச்சயமாக எதிர்காலம் சிறக்க இருக்க உங்க தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்க தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. இது ஒரு அற்புதமான ஒன்பதாம் இடத்துல இருக்குது ஒரு அற்புதமான நேரம். உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக உங்க கோள்களினுடைய அடிப்படை தத்துவத்துல இந்த பயிற்சி உங்களுக்கு மிக அற்புதமாக இருக்கும். ஏன்னா மிதுனத்துக்கு வெளிநாட்டு போறதுக்கு நைன்டி பர்சன்ட் நிறைய பயன் உண்டு. வெளிநாட்டு உபயம், சரம் சிரம் உபயம். அப்ப வெளிநாட்டுக்கு போறதுக்கு நிறைய நமக்கு வாய்ப்புகள் வருகின்றது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டுல செவ்வாய் இருக்காரு, மூணுல கேது பகவான் மூணுல இருக்கிறாரு, ராகு பகவான் ஒன்பதுல இருக்காரு. அதனால உங்களுக்கு ஒன்பது மூணு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும், சகோதரஸ்தானம் வெற்றியை கொடுக்கும். அப்ப ராகுவினால் நிச்சயமாக ஒரு நல்ல அளப்பரிய நன்மையை கொடுக்கக்கூடிய நேரம் தான் மிதுன ராசி நேர்களுக்கு. அதாவது ஒன்பது ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பதெல்லாம் நம்ம சொல்றோம், கேந்திரம் திரிகோணம் அப்படி சொல்றோம். பட்டு அந்த ஒன்பதாம் இடத்துக்குரிய பாவகத்தன்மையை ராகு கொடுக்கணும். அது யாரு வீட்டுல இருக்காரோ, ராகுனுடைய கேரக்டர் என்ன, ராகு எந்த வீட்டுல இருக்காரோ அந்த வீட்டுக்குரிய நன்மையை கொடுப்பார். கேது எங்க இருக்காரோ அந்த வீட்டுக்குரிய கேது அந்த நன்மையை கொடுப்பார். நன்மை தீமையை பகுத்தறிந்து அந்த, ஏன்னா அவங்களுக்கு சொந்த வீடு இல்லை, ஆட்சி உச்சம்தான் இருக்கும். அதனால உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலனை இருக்கக்கூடிய நேரம் தான் மிதுனராசி நேர்களுக்கு. அப்ப கேதுவினால் கண்டிப்பாக உங்க ராசிக்கு மூணுல இருக்காரு. சகோதரஸ்தானம், அன்பு, பாசம், நேசம், உறவுகள் பலப்படும், பங்காளி சண்டைகள் பலப்படும், முயற்சிகள் பலப்படும், வெற்றியை கொடுக்கும், வீரத்தை கொடுக்கும், வைராக்கியத்தை நிலைநிறுத்தும். ஆன்மா ஆன்மா மனசு, ஆன்மா மனசு திடம், மனசு சஞ்சலம், அது ஒரு பக்கம் இருக்கும். வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டுக்கு போகணுங்க போகணுங்க போகணுங்க, அந்த உணர்வுகள் அதுவும் கேதுவினால் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். முயற்சி தான் ஒரு வித்து, முயற்சி தான் ஒரு விதை. ஒரு மரத்துக்கு, ஒரு ஆலமரத்துக்கு விதை முயற்சி தான். அதோட வரக்கூடிய நேரங்காலம் சேர்ந்து வந்தா தண்ணி ஊத்துறது மாதிரி மரத்துக்கு ஒரு சப்போர்ட், ஒரு சப்போர்ட்டுக்கு தண்ணி ஊத்துறது மாதிரி. அப்ப நிச்சயமாக கேதுவினாலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு ராகோட, இன்னும் சொல்ல போனா ராகோட கேதுவினால் மிகப்பெரிய நன்மை. மூணாம் இடம் சகோதரருடைய ஒற்றுமை, பிரச்சனைகள், இவ்வளவு நாள் குடுக்கல் வாங்கல சிக்கல் எல்லாமே குறையக்கூடிய நேரம். இந்த பயிற்சியிலாவது குறையும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். அப்படிப்பட்ட கேதுவினாலும் உங்களுக்கு கெடுபலன் குறையுமே தவிர கேதுவினால் நன்மை பெருகும், கெடுபலன் குறையும். கண்டிப்பாக மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியில நிச்சயமாக, ஏன்னா நீங்க வந்து மிதுனம் திருவாதிரை மிருகசீரிஷம் புனர்பூசம் திருப்பாம்புரம் சென்று ராகு கேதுக்களுடைய பரிகாரத்தை சாங்கியத்தை செஞ்சுக்கணும். திருப்பாம்புரம் சென்று, ஏன்னா திருப்பாம்புரம் சாதாரண திருத்தலம் இல்ல, பாடல் பெற்ற திருத்தலம், மிகவும் பழம்பெரும் திருத்தலம். எந்த விதமான ராகு கேது கால சர்ப்பதோஷம், சர்ப்பதோஷம், சர்ப்பசாந்தி செஞ்சு கொள்ளுங்க. ராகு கேது தோஷம் எதுவா இருந்தாலும் அங்கே உள்ள வன்னி மரத்தை சுத்தினாலே போதும். திருப்பாம்புபுரம் பாம்பு கடிச்சு அங்கே யாரும் இறந்தது இல்லை. அப்படிப்பட்ட இடம். அங்கே சென்று ஒரு முறை தரிசனம் செய்து ராகு கேது பிரத்தி ஹோமம் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக திருமண திருமணத்தை தடுக்கிறவர்கள் ராகு கேதுக்கள் தான். வாழ்க்கையை எளிதில் கொடுக்காதவர்கள் ராகு கேதுக்கள் தான். ஆனா போகத்தை கொடுக்கிறது ராகு, மோகத்தை கொடுக்கிறது ராகு, புண்ணியத்தை கொடுக்கிறது கேது, ஞானத்தை கொடுக்கிறது கேது, மறுபிறவில்லாம ஆக்குறது கேது, பிறவியை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது ராகு. அதான் ரெண்டு இன்வெஸ்ட் போக ராகுன்னு சொல்றோம். எனவே கண்டிப்பாக மிதுனராசி நேயர்களுக்கு இது ஒரு மகத்தான நல்ல நேரம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பச்சைக்கல் மரகதம் ராசிகள் போட்டுக்கோங்க, பித்தளையை யூஸ் பண்ணுங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும்.